தினம் ஒரு திருக்குறள். குறள் எண் 8.
அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது.
திருக்குறள் முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்துல 8வது குறள் பார்க்கலாம். அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. இதன் பொருள் பார்க்கலாம். அறவாழி அந்தணன் அறக்கடலாகிய இறைவனது தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் அவனது தாள்களை பற்றி கொண்டவர்களுக்கு அல்லாமல் பிறவாழி நீந்தல் அரிது, பிற கடல்களை கடப்பது அரிய செயலாகும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இங்க அந்தணன் அப்படிங்கிற சொல் இறைவனை குறிக்குது. இறைவன் அறத்துக்கு வடிவமானவனா, அறமே அவனது உடலாம், அறக்கடலாக விளங்குபவன். ஆழி என்றால் கடல், அறக்கடல்னா அந்த இறைவனையே அறக்கடல்னு சொல்றார் திருவள்ளுவர். அந்த அறக்கடலாகிய இறைவனை பற்றாவிட்டால் பிற கடல்களை நீந்துதல் அரிய காரியம், அதாவது நீந்த முடியாது அப்படின்னு சொல்றார். அறக்கடல் அந்த இறைவன். அப்ப பிற கடல்னா என்ன? பொருளும் இன்பமும். அதாவது அறவழியில் நின்று நீதி நேர்மையான வழியில் பொருள் ஈட்டி அதனால் உண்டாகும் இன்பத்தை அனுபவித்தால் அந்த வாழ்க்கை இனிக்கும், மிகவும் மகிழ்ச்சியானதாக இருக்கும் இல்லையா? இந்த வாழ்க்கையை எளிதாக கடந்து போய்விடலாம். ஆனால் அடுத்தவர்க்கு உண்டான இன்பத்தை அபகரிக்க நினைத்தாலோ, நீதி நேர்மையற்று அதர்ம வழியில் சென்று பொருள் ஈட்டி அதனால் வரும் இன்பத்தை அனுபவிக்க நினைத்தாலோ நாம் இந்த கடலில் மூழ்கி போயிடுவோமா, அழுந்தி போயிடுவோமா? அந்த இறைவனது தாள்கள் கடலில் வரும் படகு போன்றதான். அந்த படகுல ஏறிட்டோம்னா அந்த கடலை எளிமையா சுலபமா கடினமே இல்லாம கடந்து போயிடலாம் இல்லையா? ஆனால் அதை பற்றாம விட்டுட்டோம்னா தத்தளிச்சு மூச்சு முட்டி அந்த கடலிலேயே மூழ்கி போயிடுவோம் இல்லையா? அதனால் அற வழியில் நீதி நேர்மையோடு பொருள் ஈட்ட வேண்டும், அதனால் வரும் இன்பத்தை அனுபவிக்க வேண்டும். இந்த உலகத்தில் எல்லா உயிரினங்களுமே புழு பூச்சி தொடங்கி பறவைகள், விலங்குகள், தாவரங்கள் எல்லாமே அவரவர்களுக்கு வகுத்து கொடுத்த அறத்தை வழுவாது செய்து கொண்டிருக்கின்றன. அதாவது அதோட கடமையை அது பாட்டுக்கு செய்து, ஆனால் அதில் ஒன்று தடைப்பட்டாலும் இந்த சூழலை கெட்டு போயிடும் இல்லையா? ஆனால் மனிதர்களாகிய நமக்கு மட்டும்தான் நீதி, நேர்மை, ஒழுக்கம், கடமை, பொறுப்பு இதையெல்லாம் பற்றி திரும்ப திரும்ப நினைவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டியிருக்கு. நாம ஒண்ணு அதை மறந்து போயிடுறோம், இல்லைன்னா அதை பெருசா எடுத்துக்கிறது இல்ல, பரவாயில்ல அப்படின்னு விட்டுடுறோம். சரி, அற வழியில் எப்படி வாழ்றது? முதலில் அதற்கு நம் கடமை என்ன, பொறுப்பு என்ன அப்படின்னு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாதானே அற வழியில வாழ முடியும். ஒரு மனுஷனுக்கு சொந்த மற்றும் சமூக வாழ்க்கை அப்படின்னு ரெண்டு இருக்கு. சொந்த வாழ்க்கையில நாம என்னவா இருக்கோம்? மகளாக, மகனாக, சகோதரனாக, சகோதரியாக, அப்பாவா, அம்மாவா, தாத்தாவா, பாட்டியா எல்லாமுமா இருக்கும். சமூக வாழ்க்கையில மாணவன் மாணவியா இருப்போம். நாம் வேலை செய்யும் இடங்களில சக ஊழியரா இருப்போம், மேலதிகாரி உயரதிகாரியா இருப்போம். இப்படி சொந்த மற்றும் சமூக வாழ்க்கையில் நமக்கு உண்டான கடமை என்ன அப்படின்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாலே அதுவே பெரிய அறிவாகும். கடமையை பற்றிய அறிவுதான் முதல் படி. அந்த அறிவை தினமும் பழகுவதுதான் அந்த அற வாழ்க்கை வாழ்வதை நோக்கி நாம் நகர்வது. பிள்ளைகளுக்கு கடமை பெற்றோர் சொல் கேட்பது, தன் உடன் பிறந்தாரோடு அன்பாக இருப்பது, அவர்களுக்கு உதவி செய்வது. பெற்றோரது கடமை சத்தான உணவு கொடுப்பதை விட தம் வாழும் வாழ்க்கை முறை மூலமாக அவருக்கு அறத்தை போதிப்பது. நாம் வாழ்ந்து காட்டினால்தான் அதை பின்பற்றி அவர்களும் வாழ்வார்கள். என் பொறுப்பு என்ன, என் கடமை என்ன என்று உணர்ந்து அதை நேர் வழியில் நின்று செய்தால்தான் இந்த பிறக்கடல், அதாவது இந்த இன்பத்தையும் பொருளையும் மிகவும் எளிமையாக சுலபமாக கடந்து போக முடியும். என் சொந்த மற்றும் சமூக வாழ்க்கையில் என் கடமை என்ன, என் பொறுப்பு என்ன, அதை பற்றிய அறிவு, உணர்தல், தினமும் அதை பழகும் முறை, இதுதான் நான் அற வாழ்க்கை வாழ்வதை நோக்கி நகர்வதான ஒரு முயற்சியாக இருக்கும். அப்பொழுதுதான் நான் இந்த பிறக்கடல்களை, அதாவது இந்த இன்பத்தையும் பொருளையும் மிகவும் சுலபமாக எளிதாக கடந்து போவதற்கு உறுதுணையாயிருக்கும். அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. மீண்டும் அடுத்த குறளில் சந்திப்போம். அறமறிவோம், அன்பால் மலர்வோம், அறிவால் உயர்வோம். நன்றி.